அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஏப்ரல் மாதத்திற்குரிய கடகராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கிய கிரகங்கள் உச்சமடையுதுங்க. மேஷ ராசியில சூரியனும் மீன ராசியில சுக்கிரனும் உச்சமடைகிறாங்க. புதன் மீனத்துல நீச்சம் அடைகிறாரு. கும்ப ராசியில சனி செவ்வாய் கூட்டணி நீடிக்குதுங்க. மீன ராசியில ராகு, கன்னி ராசியில கேது அப்படின்னு ஏப்ரல் மாதத்துல கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா ராம நவமி, சித்திரை வருட பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, மதுரையில சித்திரை திருவிழா அப்படின்னு பல கொண்டாட்டங்கள் களை கட்ட போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உச்சம் பெற்ற கிரகங்களால கடக ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது பாதகமான நிலையை உருவாக்க போகிறதா, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கடகராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்துல கடகராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு கடக ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களே, ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தை சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று மேஷ ராசிக்கு தொழில் ஸ்தானத்துல பெயர்ச்சியாகிறாரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவிற்கு யோகமான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுதுங்க. கடகராசிக்கு விரயஸ்தான அதிபதியான புதன் வக்ரமாக செல்கிறாரு. ஏப்ரல் முதல் நாளே ராசிக்கு லாபத்தை அளிக்கக்கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு மற்றும் சூரியனுடன் இணைகிறாங்க. புதன் மற்றும் குரு சேர்க்கை, செவ்வாய் மற்றும் சனியின் சேர்க்கை ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனி பெயர்ச்சி பலன்கள்ல கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுது. கடகராசிக்கு சுக்கிர மங்கள யோகம், வக்ர புதன் யோகம் ஆகியவை மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் ஏப்ரல் ஒன்று முதல் மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று மேஷ ராசிக்கு தொழில் ஸ்தானத்துல பெயர்ச்சியாகிறாரு. ஏப்ரல் இரண்டு முதல் மேஷ ராசியில வேலை ஸ்தானத்துல புதன் வக்ரம் அடைகிறாரு. ஏப்ரல் ஒன்பது முதல் புதன் மீன ராசிக்கு பின்னோக்கி செல்கிறாரு.
ஏப்ரல் பதினான்கு முதல் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுடைய வேலை மற்றும் தொழில் வீட்டில் மேஷ ராசியில உச்சமடைகிறாரு, குருவுடனும் இணைகிறாரு. ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல சனியுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மீன ராசிக்கு, அதாவது பாக்கிய வீட்டுக்கு செல்கிறாரு. ஏப்ரல் மாதம் கடக ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் பாக்கியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல இருக்குங்க. இதனால அதிர்ஷ்டமான நல்ல விஷயங்கள் உங்களுடைய வேலையில தொழில்ல கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலையில பார்த்தீங்க அப்படின்னா ஒருவித நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காவது வருடத்தின் ஏப்ரல் மாதமானது கடந்த இரண்டு மாதங்களை விட நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல முதல் இரண்டு வாரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்குங்க. மாதத்தினுடைய முதல் பகுதி, அதாவது முதல் இரண்டு வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவா சாதகமான நிலைகள் கிடையாது. அனைத்து விஷயத்திலையுமே நீங்க நெருக்கடியை சந்திக்கலாம், நெருக்கடியை உணரலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கலாம். அதே மாதிரி சூரியன் உச்சம் அடைந்த பிறகு நெருக்கடிகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். தாய் வழி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், முழுமையான பலன்கள் கிடைக்கப்பெறாது. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் திடீர் யோகம் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் சில நாட்கள் நீங்க பொறுமையுடன் இருந்தால் மட்டும்தான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். பணியிடம் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்குங்க. நீங்க தொழில் செய்யறீங்க அப்படின்னா, வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா, உங்களுடைய சொந்த தொழில், உங்களுடைய சொந்த வியாபாரம் அப்படின்னா அதுல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனா நீங்க இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த சூழல் உங்களுக்கு அவ்வளவா சாதகமா கிடையாது. அதுல நீங்க பொறுமை காக்க வேண்டியது அவசியம். அதுவும் சிறு காலத்திற்கு, மாதத்தினுடைய முற்பகுதி முதல் இரண்டு வாரத்திற்கு மட்டும் நீங்க பொறுமை காத்திருந்தால் அதற்கான பலன் உங்களுக்கு அடுத்த இரண்டு வாரங்கள்ல மாதத்தினுடைய பிற்பகுதியில கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல ஏப்ரல் மாதத்துல கடகராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை விட தங்களுடைய கர்மாவை அதிகம் நம்ப வேண்டும். இந்த மாதம் நீங்க திட்டமிட்ட வேலையை குறித்த நேரத்துல முடிக்க அதிகமா நீங்க உழைப்பையும் உங்களுடைய முயற்சியையும் அளிக்க வேண்டியதாக இருக்குங்க. அதே போல கூடுதல் பணிச்சுமை வேலை செய்பவர்களின் தலையில விழக்கூடும். சில திடீர் பெரிய செலவுகளும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. இருந்தாலும் இந்த நிலைமை நீண்ட காலம் நீடிக்காது. அது மட்டும் இல்லாம மாதத்தினுடைய பிற்பகுதியில கூடுதல் வருமான ஆதாரங்கள் ஏற்படுவதையும் உங்களால பார்க்க முடியும். இதனால உங்களினுடைய நிதி நெருக்கடி பெரும்பாலும் நீங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில இருந்து வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க.
அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கும் ஆளுமையும் மேம்பட ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மாதம் முதல் இரண்டு வாரங்கள் குழந்தைகள் தொடர்பான சில பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் வேலை செய்கிறவங்க தங்களுடைய பணியிடத்தில் தங்கள் மூத்தவர்களுடன் இணைந்து வேலை செய்வது, ஆலோசனைகளை கேட்பது பொருத்தமானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் விழலாம். அதே போல உங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு கணவன் அப்படி இல்லைன்னா மனைவி உணர்வுகளை புறக்கணிக்காதீங்க. அது குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கிடுங்க. குடும்ப வாழ்க்கை இந்த ஏப்ரல் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு சவாலானதாகவே இருக்கப்படுகிறதுங்க. அஷ்டம சனியுடைய தாக்கம் நீடிக்க செய்கிறது அப்படிங்கிறதுனால பெரும்பாலான பிரச்சனைகளை இந்த ஏப்ரல் மாதம் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நம்பி யாருக்குமே கடன் வாங்கி கொடுக்காதீங்க. வீட்டு விஷயங்களை வெளியே பேசுறத கடகராசி அன்பர்கள் முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா எதிரிகள் சாதகமாக முடியும். எதிரிகளுக்கு அது சாதகமாக முடிஞ்சிடும். அப்புறம் உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை உருவாகும். அதே மாதிரி ஏப்ரல் மாதத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல எதிர்பார்ப்புகள் நிறைவேற தாமதமாகலாம், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் கடகராசி அன்பர்களே ஏப்ரல் மாதத்துல எச்சரிக்கையா அனைத்து விஷயத்திலையுமே இருக்க பாருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறு வாய்ப்பாக இருந்தாலும் அதை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்பதான் உங்களுடைய பலதரப்பட்ட எதிர்பார்ப்புகள் உடனடியாக நிறைவேறும். அப்படி இல்லைன்னா நிறைவேற காலதாமதம் ஆகிடும். ஏப்ரல் மாதம் கடகராசியினருக்கு கடந்த மாதங்களை விட மேம்பட்ட மாதமாக அமையும் என்றாலும் மாதத்தினுடைய முதல் பகுதி, மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்கள் பலவிதமான சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை இருப்பீங்க. அதே மாதிரி கடன், பண பரிவர்த்தனை விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழில் ரீதியாக இந்த மாதம் நீங்கள் கடின உழைப்பு நிறைந்ததாக காணப்படுங்க. கடின உழைப்பால் நல்ல பலன்களை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வேலையை உங்களால் பெற வாய்ப்பு இருக்கு. மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் பணியிடத்தில் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா உயர் அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். அதுக்கப்புறமா வேலையையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கினாலாம். அதே மாதிரி ஏப்ரல் மாதமானது தொழில் அதிபர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றாலும் பணி புரிபவர்களுக்கு அது சாதகமற்ற நிலையை உருவாக்கும். பணி புரிகிறவங்க உடன் வேலை செய்வோருடன் நல்லுறவை பராமரிப்பதன் மூலமா பதவி உயர்வை பெற வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மாதத்தின் முற்பகுதி மோசமாகவும் பிற்பகுதி ஓரளவிற்கு சாதகமான பலன்களையும் உங்களுக்கு தரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையில் உங்களினுடைய அர்ப்பணிப்பு உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அவ்வளவா சிறப்பாக இருக்காதுங்க. எல்லாமே ஓரளவிற்கு சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சுமாரான நிலையே தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டாலும் வெற்றி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படதாங்க செய்யும். இருந்தாலும் நீங்கள் முயற்சிகளை கைவிட வேண்டாம். மேலும் எதிர்மறை எண்ணங்களை மனதில் நுழைய விடாதீங்க. மாதத்தின் இரண்டாம் பகுதியில் நல்ல செய்திகளை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவிலேயே இருக்குங்க. அதே மாதிரி ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு மாத பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது சாதகமான நிலை உருவாகிறதுனால அதிக அளவில் பிரச்சனைகளையும் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால பொறுமை காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க அரசு வேலைக்கு தேர்வு எழுதியிருக்கீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் நீங்க விரும்பிய வேலையை பெறணும் அப்படின்னா சிறப்பான வழிகாட்டியின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக அவ்வளவா நன்றாக இருக்காது என்றாலும் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடையாதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி கிடைக்க காலதாமதம் ஆகும், அவ்வளோதான். இருந்தாலும் முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா நிறைய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. எதிர்மறை எண்ணங்களை மனதில் எழவிடாதீங்க. இப்படி இருந்தால் நிச்சயம் வெற்றியை விரைவில் பெற முடியும். எதிர்மறை எண்ணங்களை நீங்க மனதில் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி பெறுவது அப்படிங்கிறது கடினமாகிடும். அதே போல மனமானது இந்த காலகட்டத்தில் குழப்பமான நிலையிலேயே இருக்குங்க. தொழில் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். இந்த மாதத்துல அதிகம் போராட வேண்டியதாகவும் இருக்கலாங்க. பணியிடத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாம பலவிதமான பிரச்சனைகளையும் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பணிபுரியிறவங்க உடன் வேலை செய்வோருடன் நல்லுறவை காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றி பெற நீங்க விரும்பினீங்க அப்படின்னா கடுமையா உழைக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள் உங்களுக்கு கவலை தருவதாக அமையுங்க. குடும்ப சூழ்நிலையாகட்டும் பிள்ளைகளுடைய நிலையாகட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவலை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க.
பணியிடத்துல எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் போறதுனால மிகுந்த மன உளைச்சலுக்கும் நீங்க ஆளாவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல மன சோர்வால நீங்க பாதிக்கப்படலாம். இருப்பினும் நீங்க தியானம், யோகா போன்றவற்றை மேற்கொள்வதன் மூலமா உங்களுடைய மனதை நீங்க தெளிவாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்து கொள்ள முடியுங்க. இந்த காலத்துல உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, முருகர் வழிபாடு.